Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இப்போ நம்ம ரோகிணியே பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ரோகிணி வந்து விஜயாவுக்கு வந்து 3 லட்சம் விஜயா பணம் கேட்டாங்கல்ல, அந்த பணமும் கொடுத்துட்டாங்க. விஜயாட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னா முத்து கையில் கொடுத்தாச்சு. இங்கே போய் என்ன பண்ணாங்க, நம்ம பார்வதி வீட்டில் போயிட்டு ரோஹிணி வந்துட்டு அப்படியே குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை உள்ள மாதிரி போய் பேசி, குடும்பத்தில் எல்லாம் அந்த பண பிரச்சனையால் மனசு கஷ்டமாக இருக்காங்க, மீனா மேலே வேற திருட்டு பழியை போட்டோன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, வீட்டில் நிம்மதியே இல்லை, அதனால் அந்த 2 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுத்த மாதிரி கொடுத்துட்றேன் உங்கள்கிட்ட, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அந்த பணத்தை எங்கேயோ வச்சுட்டு தெரியாமல் இருந்து எடுத்த மாதிரி எடுத்துகிட்டு எங்கள் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க, எனக்கு வீட்டோட நிம்மதி தான் முக்கியம், வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதுங்கிற மாதிரி இவங்க நல்லவங்க மாதிரி பேசிட்டு பார்வதிகிட்ட பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. பார்வதியும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இதை மாதிரி வந்து பணம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, தெரியாமல் நான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு பேசுகிறாங்க. இவங்க எல்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, அப்போ பணம் திருட்டு போல, அப்போ பணம் வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்களா. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டோன்னே சொன்னாங்க, இது மாதிரி பணம் கிடச்சிருச்சான் அப்படின்னு. உடனே எல்லாம் விஜயாவை பார்த்து முறைச்சாங்க எல்லோரும். அப்போ வந்து அண்ணாமலை சொன்னார், நீ வந்து ஓகே பணம் கிடச்சிருச்சு, ஆனால் நீ வந்துட்டு மீனாவையும் மீனா குடும்பத்தையும் கேவலமாக பேசுனியே, அந்த வார்த்தை திரும்ப வந்துருமா அப்படின்னோடனே, அதுக்கு என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணேன், கொலை குத்தமாக பண்ணிட்டேன், எல்லோரும் என்ன அப்படி பார்க்குறீங்க, அதான் பணம் கிடச்சிருச்சுல, அந்த பணத்தை போய் அவனை அங்கே வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக பேசுனாங்க. உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாரு, அப்போ மீனா இந்த 2-3 நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டா அந்த பணம் திருட்டு பழியை போட்டோன்னே அப்படின்னு சொல்லி அவர் இப்போ நீ அதுக்கு ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இப்போ என்ன பணம் வந்து என்னால் அவங்க கடன் பட்டேன்னு சொன்னாங்க, அந்த பணம் கிடச்சிருச்சு, முடிஞ்சு போச்சுல, அப்புறம் எதுக்கு அதை பேசுகிறீங்க அப்படி சொன்னோன்னே அண்ணாமலை சொல்கிறாரு, நான் ஒரு பேச்சுக்கு ஒரு வார்த்தை கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாரு, இதே ரோஹிணியும் தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கா, பார்வதி வீட்டுக்கு சாப்பாடு வாங்கி எடுத்துக்கிட்டு அன்றைக்கி வந்திருக்கா, பணம் அங்கே அப்போ தானே இருந்துச்சுல்ல, இதே ரோஹிணி இந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டாளா? ஆனால் உனக்கு வந்து பணக்காரங்கன்னோன்னா ஸ்ருதியையும் ரோஹிணியும் நீ சந்தேகப்படலை, ஏழை வீட்டு பொண்ணுன்னோன்னா உடனே மீனாவை தானே சந்தேகப்பட்டு பேசுன, அவள் மீனா அதை மாதிரி குணம்லாம் கிடையாது, அவள் ஏழை வீட்டில் தான் பிறந்திருக்காளே தவிர நல்ல பொண்ணாக தான் அவள் வந்துட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு அதே நீ வந்து செய்யாத தப்பை வந்து பழியை தூக்கி அவள் மேலே போட்டிருக்க. இதே ரோஹிணியும் ஸ்ருதியும் இந்த செய்யாத தப்பை வந்து சொல்லி நீ திட்டியிருந்தா வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்களா அப்படின்னோடனே ஸ்ருதிக்கிட்ட கேட்குறாரு முத்து, ஸ்ருதி இது இதை மாதிரி வந்து என் பொண்டாட்டி மேலே வந்து பழியை போட்டாங்கல்ல, அதே மாதிரி உன் மேலே பழியை தூக்கி போட்டிருந்தா நீங்கள் அமைதியாக இருந்திருப்பியா அப்படின்னு. நான்லாம் அப்படி அமைதியாக இருக்க மாட்டேன், மீனா அளவுக்குலாம் நான்லாம் பொறுமையாக இருக்க மாட்டேன், என் மேலே யாராவது இதை மாதிரி தேவையில்லாமல் பழி போட்டாங்கன்னா அவங்கள ஒன்று இல்லைன்னு பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. எல்லாத்தையும் அப்போ கூட உன் மனசு திருந்தி நான் தெரியாமல் பழியை தூக்கி போட்டுட்டேன், என் மேலே தான் தப்புன்னு அப்படி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து வரவே இல்லை பாரு அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அவங்க விஜயாவா, விஜயா போய் மன்னிப்பு கேட்டுருவாங்களா? அவங்க அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க, மீனாவையும் முறைக்கிறாங்க, எல்லாரையும் முறைக்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனா எதுவும் கேட்கல. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை சொல்கிறாரு, மீனாவுக்கு வேணால் அவங்க அப்பா இல்லாமல் இருக்கலாம், அவங்க அப்பா இருக்கிற இடத்துல நான் இப்போ இருக்கேன், அதனால் மீனா மேலே தேவையில்லாத பழி போட்டாலும் சரி, இந்த மீனாவுக்கு இந்த வீட்டில் என்ன அநியாயம் நடந்தாலும் அதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. டக்குன்னு மீனா வந்து அழுதுகிட்டு போய் மாமனார் காலில் விழுவுறாங்க. விழுந்த உடனே அவர், எந்திரிம்மா, எதுக்கு காலிலெல்லாம் விழுவுற, உனக்கு நான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ அண்ணாமலை வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு இன்டர்வியூவும் போயிட்டார். எந்த இடத்துக்கு தெரியுமா? எல்லாம் நம்ம ரோஹிணிக்கு கெட்டதாக தான் நடக்குது. இப்போ ரோஹிணி என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்கூல் பார்த்து வச்சுருக்காங்க பாருங்க அவங்க பையனுக்கு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு இப்போ நம்ம அண்ணாமலை வேலைக்கு போக போகிறாரு. அங்கே போய் வேலைக்கு இன்டர்வியூக்கும் போயிட்டார், செலக்ட் ஆகிட்டார். 2 வாரத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க, வாரம் ஃபுல்லாகவும் வர வேணாம், புதன்கிழமை வாரம் ஒரு நாள் புதன்கிழமை மட்டும் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ இவர் ஹெல்ப் பண்ணுவார் போல் இருக்குது, ஆடிட்டர் வந்துடுவார், அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு வேலை அண்ணாமலைக்கு கிடச்சிருச்சு. இப்போ அந்த ஸ்கூலில் வந்துட்டு அவர் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கார். நம்ம ரோஹிணி இருக்காங்கல்ல, அவங்க அப்போ தான் வந்து கிறிஸ்தை கூப்பிட்டு வந்து அட்மிஷன் போட அங்கே வராங்க. ஆனால் பார்க்கல ரெண்டு பேருமே, இப்போ பார்க்கல, பின்னாடி பார்த்துருவார் எப்படியும் அண்ணாமலை. கடவுள் கொண்டாந்து எப்படி ஜாயின் பண்ணுறாரு பாருங்க, அதை சொல்கிறேன். இப்போ இதோட இருக்கா. இப்போ நம்ம ரோஹிணி வந்து இங்கே பால் காய்ச்சிட்டாங்க புது வீட்டுக்கு. அவங்க அம்மா பையனை கூப்பிட்டு வந்துட்டு வித்யாவும் போயிருக்காங்க. பால் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணி வந்து கண்டிஷன் போடுறாங்க நம்ம அவங்க அம்மா கிட்டக்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வெளியில் போகக்கூடாது எங்கேயும், உனக்கு தேவையானதெல்லாம் வாரம் வாரம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன், நீ காய் வாங்க கூட வெளியில் போகக்கூடாது, பால் பாக்கெட்டு வீட்டில் கொண்டாந்து போட்டுருவாங்க, தண்ணி கேனு வீட்டில் கொண்டாந்து போட்டுருவாங்க, கதவை திறந்து வச்சுருக்கக்கூடாது, சாயந்தரம் 7 மணி ஆனால் லைட்டை நிறுத்திடணும், கிறிஸை எங்கேயும் விளையாட அனுப்பக்கூடாது, கிறிஸோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் இங்கே வரக்கூடாது, நீ இந்த இடத்துல இருக்கங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம சொந்தக்காரவங்க யாருக்கும் தெரியக்கூடாது, நீ வந்துட்டு வெளியில் அக்கம் பக்கத்தில் யார்ட்டையும் பேசக்கூடாது, ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் ஒரு கதை சொல்லி வச்சுருக்கோம், நீ போய் இந்த கிறிஸோட கதை மற்ற கதை எதுவுமே பேசக்கூடாது, கதவை பூட்டின வண்ணமாக தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே சவுண்டு டிவியை கம்மியாக தான் சவுண்டு வச்சுருக்கணும், பொழுது போனாக்கா 7 மணிக்கெல்லாம் லைட்டை நிறுத்திட்டு வீட்டுக்கு கம்மியாக சவுண்டை வச்சு வீட்டுக்குள்ளே தான் நீ இருக்கணும். இவ்வளோ கண்டிஷன் போட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு கடுப்பாகுது. கிறிஸை வந்துட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் அவன் விளையாடணும், வெளியில் எங்கேயும் போய் விளையாட போகக்கூடாது எல்லாம் சொல்லிட்டாங்களா. அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது. நீ என்ன அதுக்கு ஜெயிலே கொண்டே வச்சிடலாம் எங்களை, அவன் குழந்த தானே, அவன் ஊரில் நல்லா விளையாண்டவன், இங்கே கொண்டாந்து ஒரு காம்பவுண்டு உள்ளே விளையாடுனா அவன் விளையாடுறதுக்கும் ஆள் கிடையாது, அவன் எப்படி அப்படியே இருப்பான், என்னென்னமோ என்னமோ அப்படி ஜெயிலில் வைக்கிற மாதிரி இவ்வளோ கண்டிஷன் போடுறியே, ஒரு காய் பழம்லாம் வாங்குறதுக்கு கூட நான் வெளியில் போகாமல் இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்ல, நீ வெளியில் நீங்கள் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்னு சொல்கிறேன். முத்து மீனா எங்கே வேணாலும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இங்கே வந்துடுவாங்க அப்படி சொல்லிட்டாங்களா. சரி சொல்லிட்டாங்க அவங்க. வித்யா கேட்குறாங்க, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காம்மா இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறது அப்படின்னோடனே, அது இல்லைம்மா, அவள் வாழ்க்கையை சின்ன வயசில் நான் வீணாக்கிட்டேன், அவள்கிட்ட விருப்பம் இல்லாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவரும் போய் சேர்ந்துட்டாரு, இப்போ அவளாக ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டா, அந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அந்த பயத்தில் தான் அவள் அப்படி பேசுகிறா, அதனால் நான் ஒன்றும் இதில் சொல்கிற மாதிரி இல்லை, அவளுக்கு என்ன இஷ்டமோ அவள் என்ன செய்கிறாளோ அதுக்கு நான் அப்படிதாம்மா இருந்தாகணும், இப்போ கிடைச்ச வாழ்க்கைனா தான் அவளுக்கு நிரந்தரமாக இருக்கணும்ல, எப்படியோ ஒரு காலத்தில் கிறிஸ்தை பற்றி அவங்க வீட்டில் சொன்னதுக்கப்புறம் கிறிஸ்தை கூட்டு கொண்டே அங்கே வச்சுக்க போகிறாள்ல, அதுக்காக அவளுக்கு அவள் போகிற எல்லா ரூல்ஸையும் நான் ஃபாலோ பண்ணுறேன், வேறு என்ன பண்ணுறது, நான் பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் ஒரு பரிகாரமாக தான் நான் நினச்சிக்கணும், அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. நம்ம முத்து என்ன பண்ணுறாரு, கிறிஸ்து இப்போ பழைய வீடு இருக்குல்ல, அந்த ஊருக்கு வந்து சவாரி போயிருக்காரு முத்து. அங்கே போயிருக்காரு. அங்கே போனவுடனே அங்கே சவாரி இறக்கி விட்டுட்டு இங்கே தானே கிறிஸ்து வீடு இருக்குது, நம்ம போய் இவ்வளோ தூரம் வந்துட்டு கிறிஸ்தை பார்க்காம இருந்தால் என்னான்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அங்கே போனால் இவங்க தான் கொடுத்தன மாதிரி வந்துட்டாங்கல்ல, வீடு பூட்டி கிடக்கு. வெளியில் ஒருத்தவங்க வராங்க, அவங்கள்ட்ட விசாரிக்கிறார், இவங்க எங்கே அப்படின்னோடனே, அவங்க உங்கள் வீட்டுக்கு வரலையா அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வரலையே அப்படின்னா, 2 நாளாகவே அவங்க இல்லை, எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க, நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம் உங்கள் வீட்டுக்கு தானே வருவாங்க, ஒரு வேளை அங்கே வந்திருக்காங்களோன்னு நினச்சேன் அப்படி சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. இவர் உடனே ஃபோன் பண்ணுறாரு. அந்த அவங்க அம்மா திட்டினதுலேருந்து இன்னும் அவங்க பேசாமல் இருக்காங்க. ஃபோன் பண்ணி ரோகிணியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ ரோகிணி அங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. யார் ஃபோன் பண்ணுறது அப்படின்னா முத்து தான் அப்படின்னா, எந்த முத்து? எனக்கு தெரிஞ்ச முத்து உன் கொழுந்த முத்து மட்டும்தான், வேறு யாரும் கிடையாதுங்கிறாங்க. சரி அட்டன் பண்ணி நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பேசுன்னு இவங்க ஏதோ சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க எடுத்து ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. எங்கம்மா இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா நாங்கள் வீடு மாதிரி வேறு இடத்துக்கு வந்துட்டோம், எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, எங்களை பற்றிலாம் கவலைப்படாத, நான் நல்லா இருக்கேன். இல்லைம்மா உங்கள் சவாரிக்கு வந்தேன், அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்து கிறிஸ்தை பார்க்கலான்னு வந்தேன், வீடு பூட்டி கிடந்துச்சு, இங்கே தெருவில் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டால் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க அப்படி சொன்னாங்க, அதான் ஃபோன் பண்ணேன். எங்கே இப்போ வீடு மாறி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நானும் மீனாவும் உங்களை வந்து பார்க்குறோம், கிறிஸ்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நீங்கள் பேசுனது கூட நாங்கள் மனசில் வச்சுக்கல, எங்கள் அம்மா பேசுன மாதிரி நினச்சிட்டு நாங்கள் மறந்துட்டோம் அப்படி சொல்லி அவர் சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான், தயவு செஞ்சு இனிமேல் கிறிஸ்தை பார்க்குறதுக்கு வராதிங்க, என்கிட்ட நீங்கள் எந்த உறவும் வச்சுக்க வேணாம், எங்களை பார்க்குறதுக்கெல்லாம் வராதிங்க, கிறிஸ்து மனசுக்குள்ளே தேவையில்லாத ஒரு நினப்பை உண்டு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, சும்மா சும்மா வந்து எங்களை தொல்லை பண்ணாதீங்க, இப்போ ஃபோன் பண்ணுறது கூட இதே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டாங்க. முத்துக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. இவங்க எதுக்கு இப்படி பேசுகிறாங்க, இவங்களா பேசுகிற மாதிரி தெரியலையே, பின்னாடி இருந்து யாரோ ஏதோ சொல்லி கொடுக்குற மாதிரில இருக்குது அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு இவர் கிளம்பிட்டார். வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டு சொல்கிறாரு, மீனாவை கூப்பிட்டு சொல்கிறாரு. அப்போ அதுக்குள்ளே ரோஹிணி அங்கே வந்துட்டாங்க. ரோஹிணி ஒட்டு கேட்குறாங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு. இந்த மாதிரி நான் கிறிஸ்துவோட ஊருக்கு தான் போனேன், சவாரி ஏற்றிக்கிட்டு கிறிஸ்து வீட்டில் போய் பார்த்தா பூட்டி கிடந்துச்சு. உடனே ஃபோன் போடுறேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வீடு மாறி வந்துட்டோன்னு சொன்னாங்க. நீங்கள் எங்கே வீடு மாறி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நானும் மீனாவும் வந்து பார்க்க வரோன்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. அவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னு தெரில, ஆனால் அவங்களோட குணம் அது மாதிரி பேசுகிற குணமே கிடையாது, யாரோ சொல்லி கொடுக்குறாங்க அவங்களுக்கு, அதை மாதிரி அதை கேட்டு தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ரோஹிணி காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் ஒன்றே ஒன்று தோணுது, அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க, கிறிஸ்தோட லைஃப்பில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை மறைக்கிறாங்க, அது நமக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் நம்மளை விட்டு அவங்க விலகி விலகி போகிறாங்க, அது என்னமோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ரோஹிணி அப்படியே காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க. எங்கே கொண்டே வீட்டை மாற்றினாலும் இந்த முத்துவோட பிரச்சனை முடியாது போலன்ட்டு அவங்க பார்த்துட்டு நிற்கிறாங்க. இதோட இருக்குது. இப்போ 2 லட்ச ரூபா தான் நம்ம ரோஹிணி 2 லட்ச ரூபா தான் திருடுனாங்க போயிட்டு. இப்போ 5 லட்ச ரூபா இப்போ அவங்க நகையை கொண்டு போய் விற்றுவிட்டு கொண்டாந்து இப்போ கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இப்போ ஸ்கூல் பிரச்சனை வேறு வந்துருச்சு. இப்போ அண்ணாமலை பாருங்க, இவ்வளோ நாள் வீட்டில் இருந்தார், இப்போ என்னன்னாக்கா வேலை தேடி போயிருக்காரு. இப்போ அண்ணாமலை வேலைக்கு போகிறது முத்துக்கு பிடிக்கல, வேலைக்கு போகக்கூடாது, அப்பாவை போக விடாமல் ஆக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் இப்போ போகிறத எப்படி தடுக்க முடியும்? இப்போ போய் இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டார். இப்போ கிறிஸ்து அங்கே என்னைக்காவது ஒரு நாள் கண்டுபிடிச்சிருவார், யார் கொண்டாந்து சேர்த்தாங்க என்னங்கிறது. ரோகிணி மாட்ட மாட்டாங்க இப்போதைக்கு. அவங்க அம்மா என்னைக்காவது ஸ்கூல் பஸ்ஸுலேயே போயிடுவான். இப்போ ரோகிணியோட அம்மா கூட அங்கே டெய்லி வரமாட்டாங்க. கிறிஸ்தை வேணால் பார்த்து விசாரிப்பார். ஆனால் கிறிஸ்து சொல்கிறான் அவங்க ரோகிணிக்கிட்ட, அம்மா நான் உங்கள் வீட்டிலே வந்து இருக்கம்மான்னு கேட்குறான் ரோகிணிக்கிட்ட. ரோகிணி சொல்கிறாங்க, இப்போதைக்கு உன்னை கூப்பிட்டு போக முடியாது, கொஞ்ச நாள் கழித்து நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், அப்போ நீ என் கூடவே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ரோகிணியை நினச்சாலுமே எனக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். அவங்க லைஃபுக்காக இவ்வளோ பொய் சொல்கிறாங்க. ஆனால் வந்து லைஃபுக்காக பொய் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மீனா முத்துவை வந்துட்டு அவங்க பழி வாங்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதை பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். அவங்க லைஃபுக்காக பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, நிறையா பொய் சொல்கிறாங்க, நிறையா தப்பு பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இடையில மீனாவையும் முத்துவையும் அழிக்கணும், அந்த வீட்டில் அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணுறது ரொம்ப தப்பு தானே. அதை தான் அவங்க நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. அண்ணாமலை வேலைக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக இவங்க ரோகிணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கொண்டு போய் வீட்டை மாற்றியாச்சு, ஸ்கூலையும் மாற்றியாச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது அவங்களுக்கு.
இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாரு முத்து, கிறிஸ்தோட பாட்டி இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு. அந்த ரகசியத்தை, என்னமோ ஒரு ரகசியம் இருக்குது, நம்மளை விட்டு அவங்க விலகி விலகி போகிறாங்க, ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரு. என்றைக்காவது ஒரு நாள் கண்ணில் பட்டுருவாங்க. அந்த ஊரில் கொஞ்சம் கூட வெளியில் போகாமையா இருப்பாங்க, முத்து கண்ணில் எப்படியாவது பட்டுருவாங்க. கூடிய சீக்கிரம் ரோஹிணியோட கதை வெளியில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இதை மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காட்டுது. இதோட இருக்குங்க. நம்ம பார்வதி சொல்கிறாங்க, ரோஹிணி கொண்டே பணத்தை கொண்டே கொடுத்தாங்கல்ல, இந்த ஜென்மத்தில் எனக்கு மருமக சரியில்லாமல் அமைஞ்சிட்டா, அடுத்த ஜென்மத்தில் நீயே எனக்கு மருமகளாக வரணும், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னோட காசை செலவு பண்ணி நீ பணத்தை கொண்டாந்து கொடுக்குற, இதை மாதிரிலாம் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க மருமகன்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க ரோஹிணி கிட்டக்க. முத்து வந்துட்டு கிறிஸ்து மேலே உள்ள பாசத்தால் பாவம் வலியக்க வலியக்க போய் திட்டு வாங்குறாருல்ல, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் அவர் என்னன்னா எங்கள் அம்மா பேசுகிற மாதிரி நான் அவங்கள நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த பக்கம் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாங்களா, 5 லட்சத்தை வச்சு அவங்க வாங்கினது எல்லாத்தையும், வாங்கின கடன் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து 1.5 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. அவங்க அம்மா நகையெல்லாம் அடமானம் வச்சு கொடுத்தாங்கல்ல மீனாவோட அம்மா, அந்த நகையும் போய் மூட்டுற சொல்லிவிடு, கையில் பணத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் தேவையில்லாமல் செலவு பண்ண வேணாம் அப்படின்னு கொடுத்துட்டாரு. இவங்களுக்கு இப்போ 5 லட்ச ரூபா கடன் வாங்கினது ஃபுல்லாக முடிச்சாச்சு. உண்டியல்லேருந்து 60,000 எடுத்தாங்க, அதையும் போட்டாச்சு. அவங்க அப்பா கிட்டக்க 35,000 வாங்கினாங்க, அதையும் கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ முத்து மீனாவுக்கு பிரச்சனை இல்லாமல் நடந்துருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ரோஹிணிக்கு தான் ஸ்டார்ட்டு பிரச்சனை. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.